Hi friends, welcome to village life style. வாங்க, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்குறோன்னா, நம்ம அண்ணி கூட வடலூர் போயிருந்தோம். என்னென்ன வாங்கணும்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து வடலூர் கிளம்பிட்டோம். இன்னும் அண்ணி வரல. வந்ததும் அண்ணி கூட நம்ம வடலூர் போகலாம். நம்ம வந்து இப்போ மெயின் ரோட் வழியாக போகலை, கொல்லை வழியாக போக போகிறோம். மெயின் ரோட் வழியாக போனால் ஒரு 15 நிமிஷம் ஆகும். இதே கொல்லை வழி போனால் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக போயிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே போயிடலாம் வடலூருக்கு. அதனால் அண்ணி நானும் கிளம்பிட்டோம். பாருங்கள், இதுதான் நம்ம ஊர் அவுட் சைட். அவுட் சைட்னால் வெளிப்புறம் போகிறது. வெறும் கொல்லைக்காடு தான் இருக்கும். இது வழியாக தான் நம்ம போக போகிறோம். நம்ம சைடெலாம் வந்து மல்லாட்டை பயிர் வந்து மல்லாட்டெல்லாம் பிடுங்கி அடித்து காசாகவே ஆக்கிட்டாங்க. ஆனால் இந்த சைடெலாம் பாதி வந்து இன்னும் பிடுங்காமல் இருந்து இப்போ தான் மல்லாட்டை பிடுங்கி போடுறாங்க. பிடுங்கி இனிமேல் தான் ஆய்வாங்க போல். மல்லாட்டை எங்கேயுமே சரியில்லாத மாதிரி தான் இருந்துச்சு, நான் பார்த்தேன். இப்போ இந்த வழியாக போனால் டிராஃபிக் இருக்காது, வண்டி அவ்வளோவா போகாது. இது ஏன்னா கிராமத்துக்கு வர அவுட் சைடு, அதனால் வந்து இந்த ரோடு வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும். பாருங்கள், இந்த கோயில் வந்து வள்ளலார் ஐயா கோயில் தான் இது. பூசத்து டைம்லாம் அப்படி நிற்க கூட இடம் இருக்காது. இவ்வளோ பெரிய திடல் அவ்வளோ கூட்டமாக இருக்கும். இருந்தாலும் இந்த வருஷம் பூசம் வந்து ரொம்ப மொக்கையாக தான் போச்சுன்னு சொல்லணும். ஏன்னா வந்து கடை தெரு போடலை, எல்லாம் வந்து கடை தெரு மெயின் ரோட்டில் போட்டாங்க. இவ்வளோ பெரிய கிரவுண்டில் பாதி வந்து கடைத்தெரு போடுவாங்க, பாதி வந்து வெறும் இந்த ராட்டினம், சின்ன பிள்ளைங்க விளையாடுற மாதிரி இந்த டாய்ஸ் இதெல்லாம் வச்சு அந்த மாரி போடுவாங்க. ஆனால் இந்த வருஷம் பார்த்துட்டிங்கன்னா கிரவுண்டு உள்ளே கடை தெருவோ ராட்டினமே எதுவுமே விடலை. காட்டுறேன் பாருங்கள், ராட்டினம் எந்த சைடு போட்டிருப்பாங்கன்னு. இது கோயில் வந்து முன் சைடு, நம்ம பின் சைடு வழியாக வந்தோம். இது முன் சைடு. இது பாருங்கள், இந்த திடல் ஃபுல்லாகவே வெறும் ராட்டினம் தான் இருக்கும். எல்லா விதமான ராட்டினமும் வந்து இங்கே போட்டிருப்பாங்க. இந்த வருஷம் ஆனால் போடலை, எல்லாம் வந்து அவுட் சைடு வெளில போட்டாங்க. பாருங்கள், நம்ம வந்து இப்போ வடலூர் வந்துட்டோம். இப்போ இந்த கோயிலேருந்து இந்த ரோடு வந்து ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். மெயின் ரோடு, பைபாஸ் ரோடு இதுதான். இப்போ நம்ம வந்துட்டோம். நம்ம போய் என்னென்ன வாங்குகிறோம், எங்கெங்கே போகிறோங்கிறத பார்க்கலாம். மெயின் வழியாக வந்தால் அது கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். நம்ம இப்படி சைடாக போகிறதுனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் வெய்ய டைமுங்கிறதுனால ரோடு ஃப்ரீயாக தான் இருக்கும். நம்ம வந்து ட்ரெஸ் கடைக்கு வந்திருக்கோம். அண்ணி வந்து ப்ளவுஸ் தைக்க கொடுக்க தான் வந்திருந்தோம். பக்கத்தில் டெய்லரிங் கடை. சரின்ட்டு இன்னும் 2 ப்ளவுஸ் எடுக்கணுன்ட்டு துணி கடைக்கு தாங்க போயிருந்தோம். நம்ம பாப்பாவும் ப்ளவுஸ் தைப்பாங்க, ஆனால் இப்போ டைம் இல்லை. அதனால் அண்ணி வந்து எமர்ஜென்சியாக தேவைங்கிறதுனால சரி இங்கே கடையிலே கொடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இன்னும் 2 கலர் ப்ளவுஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கடைக்கு தான் வந்திருக்கோம். பாருங்கள், துணி கடையில் எல்லாமே இருக்குது. இந்த வருஷ சாமான் ஜெட்டு எல்லாமே ஃபேன்சி ஐட்டம் ஃபுல்லாகவே இப்போ துணி கடையிலையும் வச்சுட்டாங்க. எல்லாமே இங்கேயே ஷாப்பிங் பண்ணலாம். இது வந்து இப்போ வடலூர்லேயே கொஞ்சம் பெரிய கடைன்னே சொல்லலாம். துணி எல்லா விதமான துணியுமே இருக்கும். ஃபேன்சி ஐட்டமும் இதே போல் இப்போ வச்சுருக்காங்க. அதோட இந்த கவரிங் ஜுவல்ஸ் அதுவுமே ஒரு பக்கம் இருந்தது. ப்ளவுஸ்லாம் பாருங்கள், ஆரியா ஒர்க்கு மாதிரி ப்ளவுஸ்லாம் நிறையா கலர் கலராக இருந்தது. நம்மளும் எடுக்கணும்.
அப்புறம் எடுக்கலாம். அண்ணி வந்து ப்ளவுஸு சாதா வீட்டுக்கு போகிறதுக்காக 2 ப்ளவுஸ் எடுத்துகிட்டு அப்புறம் வந்து இது லேஸ் வாங்கியிருந்தாங்க. இந்த கலர் லேஸ் தான் வாங்கியிருந்தாங்க, சில்வர் கலரில். நம்ம வீட்டில் வந்து இப்போ ஒரு ஃபங்க்ஷன் வருது. என்ன ஃபங்க்ஷனுங்கிறது அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். நம்ம வந்து ப்ளவுஸு அண்ணி பக்கத்து வீட்டில் ஒரு அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு சேரீ மாற்றுக்கு ஒரு சேரீ எடுத்திருந்தாங்க. நமக்கு வந்து சென்ட்டு கேட்டிருந்தோம், அதனால் சென்ட்டு ஒன்று வாங்கி கொடுத்துருந்தாங்க. வாங்கிட்டு டெய்லர் கடைக்கு தான் வந்திருந்தோம். வீட்டில் இருந்த துணி எல்லாத்தையுமே அண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க போல். அப்புறம் எதை எதை கொடுக்கணும் அப்படின்னு தெரியல. இந்த சேரீ தாங்க எடுத்தாங்க. இது ரேட் எவ்வளோ இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருந்துச்சு இந்த சேரீ. நம்மளே எடுத்துக்க சொன்னாங்க. சரி நம்ம வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்டு மட்டும் நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். பாருங்கள், இந்த ப்ளவுஸ் தான் வந்து அண்ணி அங்கே உள்ளே எடுத்தது. அது வெல்வெட் ப்ளவுஸு, லைனிங் வச்சு தைக்கணும். 2 சாதா ப்ளவுஸு எல்லாம் எடுத்தாங்க. சரி எதை எதை கொடுக்குறதுன்னு சொல்லி எல்லா துணியுமே எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ எமர்ஜென்சிக்கு எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. ஒரு 5 சாதா ப்ளவுஸும் ஒரு லைனிங் ப்ளவுஸும் தான் தைக்க கொடுத்துருந்தாங்க. நம்ம கிராமத்தை விட டவுனில் எல்லாமே ரேட் அதிகம்னு சொல்லலாம். கிராமத்தெல்லாம் வந்து ஒரு ப்ளவுஸ் சாதா ப்ளவுஸ் தைக்கிறதுக்கே 100 ரூபா தான். இங்கே வந்து 130 ரூபா சொல்கிறாங்க. லைனிங் 250 ரூபா சொல்கிறாங்க. பாருங்கள், மாடியில் தான் இருக்குது டெய்லர் கடை. கீழே பார்க்க ரோடெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாங்களும் ட்ரை பண்ணி பேசி பார்த்தோம், ஏதாவது 10 ரூபா குறைக்க சொல்லலான்னு பார்த்து. ஆனால் அவங்க வந்து முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. கடை வாடகை போட்டுருவோம், கரண்ட்டு பில் கட்டுறோம், ஆள் போட்டு தைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஏதோ பேசி, ஆனால் அவங்க சொன்ன விலைக்கே தான் எல்லா ப்ளவுஸும் கொடுத்துட்டு அட்வான்ஸும் கொடுத்துட்டு வந்துட்டோம். சரி பக்கத்துலேயே வந்து ஃபேன்சி 10 ரூபா கடை இருந்துச்சு. வெளியில் பார்க்க தாங்க 10 ரூபா கடைன்னு வச்சுருப்பாங்க. ஆனால் உள்ளே போனால் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு ரேட்டுன்னு சொல்லலாம். இங்கேயுமே ஒரு வீட்டுக்கு என்ன பொருள் தேவையோ அனைத்துமே, மல்லிகை பொருளை தவிர மீதி நம்ம இந்த கிச்சன்ஸ் ஐட்டம் இந்தமாரி எல்லா பொருளுமே வந்து இங்கே இருக்குது. ரேட்டு பரவாயில்லன்னு சொல்லலாம். ஒரு சில பொருள் வந்து 10 ரூபாயோ இல்லை மற்ற என்ன பொருளுக்கு தகுந்த விலையோ எல்லாம் ஒர்த்துன்னு சொல்லலாம். இங்க பாருங்கள், இது வந்து இந்த வத்தி சொருகிற ஸ்டாண்டு. நான் கூட பித்தளையாக இருக்குமேன்ட்டு எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் அதில் வந்து இந்த கலர் பூசியிருக்காங்க. சும்மா சாதா ஒரு அலுமினியம் மாதிரி தான் இருந்தது. நல்லா இருந்துச்சு. நம்ம வந்து ஒரு ஸ்டாண்டு தான் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அண்ணி வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ கண்ணாடி பக்கத்தில் சீப்பு பவுடர்லாம் வைக்கிற மாதிரி இப்போ அண்ணி இருக்கிற வீட்டில் அது இல்லை. சரின்ட்டு அதுக்கு ஒரு ஸ்டாண்டு பார்க்கலான்ட்டு பார்த்துட்டு இருந்தோம். நாங்கள் பார்த்த மாதிரி கிடைக்கல. சரி ஒரு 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 ஸ்டாண்டு எடுத்து வச்சுருந்தோம். அதை லாஸ்ட்டாக பிடிச்சிருந்தா வேணால் எடுத்துக்கலான்னு ஒரு ஸ்டாண்டு எடுத்து வச்சுட்டு சரி சுற்றி பார்க்கலான்ட்டு உள்ளே போனோம். பாருங்கள், எல்லாமே அலுமினியத்துலேருந்து சில்வர்லேருந்து பிளாஸ்டிக் ஐட்டத்துலேருந்து பீங்கான் ஐட்டம், ஒரு பக்கம் ஜுவல்ஸு, கவரிங் ஜுவல்ஸு, வளையமணி, ஃபேன்சி ஐட்டம் எல்லாமே இந்த கடை உள்ள இருக்குது.
ஆனால் சின்ன சின்ன பொருள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று 10 ரூபா. மற்ற பொருளெல்லாம் இந்த டப்பா ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா அது அதுவும் ஒரு ரேட்டில் தான் இருக்குது. ரேட் பரவாயில்லன்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள், இந்த மஞ்சள் இழைக்கிறது இது வாங்கணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. ஆனால் நான் 100 ரூபாயா இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அது கிட்டே போனதில்லை. ஆனால் எட்டேருந்து மட்டும் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த டைம் சரி போய் இப்போ எவ்வளோ தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசி பார்த்துருந்தோம் நானும் அண்ணியும். நான் வாங்கி வச்சுருக்கேன்னு அண்ணி சொல்லியிருந்தாங்க. சரி உனக்கும் ஒன்று எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. நான் பார்த்தேன், கடைசியில் அது ஒன்று வந்து 30 ரூபா தாங்க சின்னது. சரி நம்மளும் மஞ்சள் இந்த புது வீட்டுக்கு வந்ததுலேருந்து மஞ்சளே போட்டு குளிக்கல, சரி ஒன்று வாங்கலான்ட்டு அண்ணி தான் வாங்கி கொடுத்தாங்க. அதில் ஒன்று எடுத்துக்கிட்டோம். அடுத்து இது பாருங்கள், இது வந்து வில்லேஜெல்லாம் வீட்டுக்கு வீடு எல்லாருமே வச்சுருப்பாங்க. உளுந்து சலிக்கிற சல்லாடை, அரிசி சலிக்கிற சல்லாடை, முழு உளுந்து, அரை உளுந்து, எள் எல்லாம் விவசாயம் பார்க்கறதுனால வீட்டுக்கு வீடு இந்த மாதிரி சல்லாடெல்லாம் வச்சுருப்பாங்க. இந்த கடாய் பாருங்கள், இது 420 ரூபாயா. நம்ம வந்து இங்கே வந்தவங்கள்ட்ட தான் எடுத்திருந்தோம். 310 ரூபாயா என்னமோ சொல்லி 300 ரூபாய்க்கே என்னமோ எடுத்திருந்தோம். ஆனால் இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா 420 ரூபா சொல்கிறாங்க. அதுக்கே சின்ன கடாய் தான். அண்ணி வந்து ஊதாங்குழி ஒன்று எடுத்தாங்க அம்மாவுக்கு. அம்மா ஊதாங்குழி இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்காக ஒரு ஊதாங்குழி எடுத்தாங்க. அந்த இதில் எப்படி தான் அந்த கடையில் இருக்காங்கன்னே தெரியலைங்க. மேலே ஃபுல்லாக ஷீட் போட்டிருக்காங்க. வெய்ய நேரத்துக்கு அதுக்கும் அவ்வளோ ஒரு அனல். செத்த நாளிலே நான் நனைஞ்சு போயிட்டோம். அவ்வளோ வேர்வை ஒரே இருக்கும். எப்படாப்பா வெளில வருவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதில் வந்து நிறையா கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க தான் வேலை பார்க்குறாங்க. ஆனால் பாவம்னு தான் சொல்லணும். ஃபேன் வர போட்டதும் அந்த அனலை ஃபுல்லாக இழுத்து உள்ளே விடுது. நம்ம காலையில் 10 மணிக்கு போனோம் பாருங்கள். டைம் இப்போ ஒரு 11:30 12 இருக்கும். அது உள்ளே போகல எல்லாம் என்னென்ன பொருள் வேணுமோ அது அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் அண்ணி வாங்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து இதில் என்ன எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மஞ்சள் இழைக்கிறது அது மட்டும் அண்ணி வாங்கி தர சொன்னால் ஒன்று வாங்கி கொடுத்தாங்க. தோடுலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகழகாக இருந்துச்சு. சரி அதெல்லாம் எதுவும் எடுக்கலை. இந்த ஸ்டாண்டு தாங்க ஃபைனலாக எடுத்திருந்தோம். இது கண்ணாடி மாட்டுறதுக்கும் பக்கத்தில் மாட்டுறதுக்கு தேவை அப்படின்னு சொல்லி நிறையா கலர் இருந்துச்சு. அண்ணி வந்து லைட் கலர் தான் விரும்புவாங்க. அதனால் இந்த கலர் எடுத்திருந்தாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 200 ரூபா தான். வாங்கியாச்சுங்க. அண்ணி வந்து ஒரு முதுகு சொறிகிற மாதிரி ஒரு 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 இது ஒன்று வாங்கியிருந்தாங்க. அது 10 ரூபா தான். நல்லா இருந்துச்சு. எல்லாமே வாங்கியாச்சு. வாங்கிட்டு அடுத்து அண்ணி வீட்டுக்கு விருந்தாடி வந்துட்டாங்க. நாங்கள் எங்கேயாவது வெளியில் போனால் தான் யாராவது விருந்தாடி வருவாங்க அண்ணி வீட்டுக்கு. சரி சிக்கன் வாங்கிட்டு போயிடலான்ட்டு சிக்கன் கடைக்கு தாங்க வந்திருந்தோம். அப்புறம் சிக்கன் வாங்கியாச்சு. சரியான வெய்ய நம்ம வீட்டுக்கு போகிறதாட்டியே மணி 1 ஆயிடுச்சு. இப்போ நம்ம மெயின் ரோட் வழியாக தான் இப்போ வீட்டுக்கு போகிறோம். நம்ம வரும்போது பின் வழியாக கொல்லை வழியாக வந்தோம். இப்போ திரும்ப வீட்டுக்கு போகக்குள்ள ஏன்னா கறி வந்து அங்கே மெயின் ரோட்டில் தான் கடை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு மெயின் ரோட்டு வழியாக தான் வந்தோம். சரி தர்பூசணி ஒன்று சாப்பிட்லான்ட்டு தாங்க வந்திருந்தோம். இங்கே பாருங்கள், இந்த தர்பூசணிலாம் ஒன்று ஒன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 7 கிலோ 8 கிலோ ஒரு மாட்டுக்கு. அவ்வளோ பெரிய பெரிய தர்பூசணி, நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. ரேட் பார்த்திங்கன்னா கிலோ 20 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. ஒரு பீஸ் வந்து 10 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க.
சரி, தண்ணி தாகமாக இருந்ததுன்னா ஆளுக்கு ஒரு பீஸ் வாங்கிட்டு ஒரு பழம் தாங்க எடை வச்சோம். ஒரு பழம் வந்து 150 ரூபாய்க்கு இருந்தது. சரின்ட்டு 100 ரூபாய்க்கு கேட்டோம். அவங்க தர முடியாது, நீங்கள் இந்த பீஸெல்லாம் சேர்த்து வேணால் 150 ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் 150 ரூபா கொடுத்துட்டு சரின்ட்டு வீட்டுக்கு தாங்க கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போய் திரும்ப நம்ம வெளியில் போகிற வேலை இருக்குது. ஆனால் சரியான நல்ல வெயிலுங்க. அடுத்து நம்ம ஜாதகம் பார்க்க போகிறோம். நான், பாப்பா, எங்கள் நாத்தனார் 3 பேரும் தாங்க அடுத்தது போகிறோம். அப்புறம் வீட்டுக்கு போய் இருந்துட்டு ஒரு 2:30 மணிக்கா திரும்ப கிளம்பிட்டோம் ஜாதகம் பார்க்குறதுக்கு. பாருங்கள், பெட்ரோல் போட தான் வந்து நின்றுட்டு இருந்தோம். பெட்ரோல் போட வந்தால் அப்புறம் வண்டியில் காற்று கம்மியாக இருக்குன்ட்டு அடுத்தது வண்டியில் காற்று பிடிச்சிட்டு திரும்ப நாங்கள் சாதகம் பார்க்க கிளம்பிட்டோங்க. நாங்கள் வந்து கரெக்டாக 2 மணிக்கு போனோம். ஜாதகம் பார்த்துட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு திரும்ப பார்த்துக்கிட்டிங்கன்னா மணி வந்து 6 ஆயிடுச்சு. ஜாதகம் பார்த்துட்டு திரும்ப நாங்கள் ரிட்டன் வரதுக்காட்டி நல்லா இருட்டி போயிடுச்சுங்க. சரின்ட்டு ஒரு காஃபி ஷாப் தான் போயிருந்தோம். அங்கே போய் காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அப்படியே அந்த கடைக்கு வெளியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா முன்னாலே இந்த கைவினை பொருள்னு சொல்லி சூப்பர் சூப்பராக அழகழகாக இருந்ததுங்க. எல்லாம் இந்த மரத்தான ஹுட்டு, அப்புறம் இந்த மண்ணால் ஆன சின்ன சின்ன பொருள் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஆனால் ரேட்டு தான் வந்து எல்லாமே ஹெவியாக இருந்துச்சு. சரி, பார்த்துட்டு வரக்குள்ளே வந்து எதாவது வாங்கிட்டு போகலான்ட்டு அண்ணி வந்து டீ வந்து சொல்லியிருந்தாங்க. நாங்கள் 2 பேரும் இஞ்சி டீ குடித்தோம். எங்கள் பாப்பா வந்து சாதா டீ தாங்க குடித்தாங்க. ஒரே தலைவலி. நம்ம ஃபேமிலியில் இனி வந்து எல்லாம் வெறும் சுப நிகழ்ச்சியாக நடக்க போகுது. ஒவ்வொரு விசேஷமும் நாங்கள் சொல்லுவோம், கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். நிறைய ஃபங்க்ஷன் தான் வருது இப்போ. அடுத்து பாருங்கள், நாங்கள் டீலாம் குடிச்சிட்டு வெளில வந்து எங்கள் பாப்பா வந்து இந்த குருவி வந்து வாங்கியிருந்தாங்க. இது உட்டால் ஆனதுன்னு நான் நினச்சிக்கிட்டேன். கடைசியில் மண்ணால் ஆனதாட்டுக்கு. இது செல்லில் அவங்க பார்த்தாங்களாம், இதில் தண்ணி ஊற்றி நம்ம ஊதுனா அது குருவி மாதிரியே கத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒன்று வாங்கியிருந்தாங்க. அவங்க 30 ரூபான்னு சொல்லி நான் பார்த்தேன்னு சொன்னாங்க. ஆனால் ரேட் பார்த்திங்கன்னா இங்கே 50 ரூபாய். எல்லாமே ரேட் வந்து அதிகமாக இருந்துச்சு. சரி, நானும் எதாவது வாங்கலான்னு பார்த்தேன். விலை அதிகமாக இருக்குன்ட்டு எதுவுமே வாங்கலை. எல்லாத்தையும் ஆனால் பார்த்தோம், பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாமே கைவினை பொருள் தான். அந்த குருவியில் வெளியில் வந்து தண்ணி ஊற்றி ட்ரை பண்ணி பார்த்தாங்க, குருவி மாதிரியே கத்துச்சு. வீடியோ அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.